YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது பூரம் நட்சத்திரம். பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சுக்கிரன். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய திறமைகள் இருக்கும். திறமைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தாலும் கூட அவங்களால ஏன் ஷைன் ஆக முடிய மாட்டேங்குது? ஏன்னா அவங்க ரொம்ப நிதானமாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த ந இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுடைய பலன்கள் பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னென்ன மாதிரி பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துருவோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசையில் பிறக்கிறாங்க. சுக்கிர தசையில் பிறந்த உடனே பிறந்தப்ப ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும் எல்லா விஷயமும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வயசு வரைக்கும் எந்த பிரச்சனையுமே நமக்கு அதுக்கே வந்திருக்காது. எல்லாம் நல்லபடியாக போகிற மாதிரியே தான் இருக்கும். சுக்கிரன் முடிஞ்சதுக்கப்புறம் சூரியன், சூரியன் முடிஞ்சதுக்கப்புறமா சந்திரன். ஒரு இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லபடியாகவே போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா பலவிதமான கஷ்டங்களை நம்ம ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி நம்மளை நம்மளே மோல்டு பண்ணி வாழ்க்கையில் வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இருபத்தி ஆறு வயசு ஆகிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிற சமயத்தில், அதாவது சந்திர தசையிலேயே நம்ம வேலைக்கெல்லாம் போக வேண்டிய சுச்சுவேஷன் வரும் இல்லையா? ஒரு இருபத்தி மூணுலேருந்தே நமக்கு ஆரம்பிச்சிரும். அப்பத்துலேருந்தே என்ன செய்யலாம் எது செய்யலாம்னு யோசித்து யோசித்து ஓரளவுக்கு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு தொடர்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கிறது, கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது, இல்லை அரசியலில் வந்து அவங்க போகிறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறையவே இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கலாக ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்குது. மேக்ஸிமம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொடுக்குற மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு வரும். இரட்டிப்பு பலன்கள் இவங்களுக்கு இருக்குது. அதாவது ஒரு விஷயம் வந்து ஒரு வேலைக்கு போனாலும் சரி, சைடில் ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய அந்த ஒரு யுக்தி இவங்க மைண்டில் இருக்கும். திருமணமான பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ வாழ்க்கை போகுது அப்படின்னு இழுத்துகிட்டே போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப பெருசாக உப்பு சப்பில்லாத வாழ்க்கையாக இருக்கே அப்படின்னு யோசிச்சவங்க தான் இருப்பாங்க. கடந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமும் அப்படி தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த நிலைமையெல்லாம் இந்த வருஷம் மாறப்போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சிம்மராசியில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தொழில் விருத்தி அடையக்கூடிய இடத்துல சனியுடைய பார்வை உட்காந்துருக்கு. அது சனி வந்து தன்னோட சொந்த வீட்டில் உட்காந்துருந்தா பலன்கள் சட்டு சட்டுன்னு கொடுக்கவே மாட்டார். ஏன்னா அவரும் லக்ஸுரியாக படுத்து தூங்கிடுவார். இந்த காரணமாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த பலன்களும் சட்டுன்னு கிடைக்கல. நெகட்டிவான பலன்கள் மட்டும் மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்குது. பாசிட்டிவாக காணாமையே போயிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியுடைய நகர்வுக்கு அப்புறமா நமக்கு அந்த தொழில் ரீதியான விருத்தி அப்படின்றது நிச்சயமாக கிடைக்க தான் போகுது. இது நாள் வரைக்கும் எதுவுமே ஒரு சின்ன ப்ளஸ் பாயிண்ட் கூட பார்க்காதவங்க இந்த டைமில் அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை பார்க்கலாம். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ப்ரமோஷன்லாம் அப்படியே பாதிக்குது, அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாமல் நம்மளை கார்னர் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குன்னா அதில் நல்ல மாற்றங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. வேலையில் வேறு ஏதாவது ஒரு கம்பெனிக்கு மாறுறது, இல்லை வேறு ஒரு இடத்துக்கு நம்ம வந்து போஸ்ட் ஆகி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு தொடர்பு அதுக்காக பிளான் பண்ணி இருந்த நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்குண்டான சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பாக நடக்க போகுது.
அடுத்து திருமணமான பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்காக காத்திருக்கிறீங்க அப்படின்னும்போது அதுக்காக நிறைய செலவுகள் செஞ்சுட்டும் இன்னும் எதுவுமே நடக்கலை அப்படின்னு தோய்வே அடையாதீங்க. எதுவுமே ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இயற்கை முறையிலேயே உங்களுக்கு குழந்தை வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருந்த காரணத்தினால தான் தேவையில்லாத செலவுகள்லாம் வந்திருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருங்க. சில ஒரு நான்கு கிரக பெயர்ச்சிகள் இருக்குது இந்த வருஷம். ஒரு ஒரு கிரகம் பெயர்ச்சி அடையும் போதுமே சின்ன சின்ன நெகட்டிவாக காமிச்சா கூட கண்டிப்பாக பாசிட்டிவ்ன்றதை கொடுத்துட்டு தான் போகும். அதன் காரணமாக ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல வைப்ரேஷன் அப்படின்றத கண்டிப்பான முறையில் பார்க்க தான் போகிறீங்க. ஸோ நிதானமாக இருந்தீங்கன்னாவே செலவுகள் கட்டுப்படும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஆண்களுக்கான பலன்கள். சிம்ம ராசியில் பிறந்த, அதாவது பூரம் நட்சத்திரக்கார ஆண்கள், இவங்க ரொம்ப சாஃப்டான பர்சன்ஸாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஸ்டபனாக நிற்பாங்க. இது வேணும்னா இது வேணும், இது வேண்டாம்னா இது வேண்டாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடிய ஒரு ஆளுங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு படிப்பு மேலே ஆர்வம் இருக்குது. எந்த வயசில் வேணாலும் படிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். கற்றுக்கக்கூடிய அறிவு, நுட்பமான அறிவெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். என்ன இவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இவங்களை பூஸ்ட் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டக்குன்னு இறங்கிடுவாங்க. இவங்களுக்கு ஆசைகள் எல்லாமே பெருசு பெருசாக தான் வரும். ஸோ இந்த பெருசு பெருசாக பிளான் பண்ணுறதுனால தான் நம்ம டக்கு டக்குன்னு கீழே விழுந்துடுறோம் அப்படின்றத முதல்ல இவங்க புரிஞ்சுக்கணும். கிராஜுவலாக இம்ப்ரூவ்மெண்ட் வருது பார்த்தீங்களா, அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் வாழ்க்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்கார வைக்கும். ஒட்டுமொத்த குடும்ப பாரத்தையுமே தலையில் போட்டுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த பூர நட்சத்திரம். நீங்கள் உஷாராக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் உங்கள் தலைக்கு வராது. உஷாராக இருக்க வேண்டியதுன்றது ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் பல நல்ல மாறுதல்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். திருமணம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பான முறையில் உண்டு. தொழில் புதுசாக செய்யறது, புதிய வேலைக்கு போகிறது, அதாவது மனநிறைவோடு நல்ல சம்பளத்தோடு போய் வேலைக்கு உட்கார்றது அப்படின்ற விஷயம்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் இருக்குது. அதுக்கும் பார்த்திங்கன்னா செவ்வாய் தசை நடந்துக்கிட்டு இருக்க நபர்களுக்கு தொழிலில் வந்து நல்ல ஏற்பாடுகள், அதாவது இது வரைக்கும் வந்து ரொம்ப தோய்வில் போய்கிட்டு இருந்து நினச்சவங்களுக்கு அது வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை செவ்வாய் தசை முடிகிற வரைக்குமே எனக்கு பெருசாக ஒரு நல்ல ஹெல்ப் நடக்கவே இல்லை அப்படின்னீங்கன்னா, ராகு தசையில் போய்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கனாலும் செவ்வாய் தசையிலேயே இருக்கக்கூடியவங்களுக்கு ராகு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல காலம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரும். சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ராகு தசை உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வேலை செய்ய போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட நகர்வுக்கு அப்புறமாவே நல்லா வேலை செய்யும். ராகு தசையில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தாறு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க, முப்பத்தி ஏழு முப்பத்தாறு அந்த ரேஞ்சை தாண்டினவங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு பதினெட்டு வருஷம், அதாவது அந்த பதினெட்டு வருஷம் ராகுவுடைய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் முன்னாடி நிறைய கஷ்டங்கள் பார்த்துருக்கலாம். ஆல்ரெடி ராகு தசையில் தான் இருக்கேன், எனக்கு அப்படி எதுவும் நடக்கலையே அப்படின்லாம். ராகு தசையில் இருந்தாலுமோ கிரகங்கள் எப்படி உட்காந்துருக்கு, கிரகங்கள் ஒரு ஒரு தடவை நகரும்போது மட்டும்தான் நமக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது கொடுக்கும். இப்போ ராகுக்கு எது பயிற்சி அடைய போகுது, அதுக்கப்புறம் சனியும் நகர்ந்து போய் உட்கார போகுது, குருவும் பயிற்சி அடைய போகுது. இந்த வருஷம் நான்கு விதமான கிரக பயிற்சிகள் நமக்கு இருக்கிற காரணத்தினால பலவிதமான நன்மைகள். அதாவது சிம்மராசிக்கு ரெண்டாவது வீடு குடும்பஸ்தானம், தனஸ்தானம். வீட்டில் நல்ல பேர் கிடைக்கல, வீட்டில் மரியாதை கிடைக்கல, பணம் நம்மளால் ஈட்டி கொடுக்க முடியல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ கேது நகர்ந்ததுக்கப்புறமா அந்த சூழ்நிலை மாறும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயங்கள் மாறும்போது நமக்கு அந்த பாசிட்டிவை கொடுத்துரும். ராகு நகர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டில் இருக்கக்கூடிய ராகு ஏழில் வருது. அப்போ தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நமக்கு சமன்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏழில் இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா எட்டில் போய் உட்கார போகுது. ஸோ அதுவும் நமக்கு பலவிதமான நன்மைகளை கொடுத்தே தீரும். ஸோ நிதானமாக இருங்க. குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு வரார். ஸோ இவர் வந்து அபரிவிதமான பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. அதாவது பண ரீதியான விஷயங்கள் ரொம்ப அப்படியே முட்டுக்கட்டையாகவே இருந்த விஷயம் எல்லாமே இந்த தடவை ஒன்று ஒன்றா ஓப்பன் ஆகி நமக்கு கையில் பணம் வரதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்து மாணவர்களுக்கான பலன்கள். அதாவது மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க படிப்பில் நல்ல வித்துவான்களாக வரக்கூடிய நபர்கள். இரண்டாவது வீட்டில் கேது உட்காந்துருக்கிறதுனால ஞானம் அதிகமாகவே இருக்கும், ஞாபக சக்தியும் கூடுதலாகவே இருக்கும். சின்ன சின்ன மந்தமாக இருந்தால் கூட இவங்க படிக்கிறதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் கூட அவங்களுடைய பரீட்சை வர சமயத்தில் துரிதமாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கை லட்சியம், இவங்களோட இலக்கு அப்படின்றது ஒரு மார்க்கை வந்து வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த மார்க்கை வாங்குற வரைக்கும் போராடி வாங்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டராக தான் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தொடர்ந்து முயற்சி பண்ணால் இவங்களுக்கான வாய்ப்புன்றது நிச்சயமாக கிடைச்சே தீரும். ஸோ முயற்சின்றது தான் மட்டும்தான் முக்கியம். இவங்க வந்து கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்காங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் பேரண்ட்ஸ் கிட்டே இருந்தால் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காதீங்க. உட்காந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுங்க. அவங்களுக்கு பேச்சு கொடுத்தாலே ரொம்ப ஈஸியாக அவங்கள வந்து நம்ம மாற்றிக்க முடியும். ஏன்னா சுக்கிரன் அதிபதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பேசுறது, சிரிக்கிறது, அவங்கள வெளில கூட்டு போகிறது, அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா வீட்லேயே ஏதாவது சமைச்சு கொடுத்து அவங்கக்கிட்ட அறிவுரை சொன்னீங்கனாலே கேட்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ சிற்றுண்டி பிரியர்களும் கூட. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சாப்பிட்றது கொடுக்குற முக்கியத்துவத்தை படிப்புக்கு கொடுக்கல அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவங்க எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கத்தான் செய்வாங்க. கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள். இவங்க படித்து நல்லபடியாக வருவாங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இவங்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு என்னெல்லாம் பிளான் இருக்கோ அது எல்லாத்தையும் மெல்ல எடுத்து சொன்னீங்கனாலே போதும், கரெக்டான முறையில் வழிக்கு வந்துடுவாங்க. கோச்சார பலன்கள். அதாவது இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேது ராசிக்கு வந்து உட்கார போகுது. அதனால் பண வரவுகள் அப்படின்றது நிச்சயமான முறையில் வந்தே தீரும். மன தெளிவு அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அடுத்தது ராகு. ராகு வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்குது. எட்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து மாறி ஏழில் உட்கார போகுது. நமக்கு கூட்டு தொழிலெலாம் வந்து நல்ல முறையில் முன்னேற்றம் அப்படின்ற விஷயத்த கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். சனியுடைய நகர்வுக்கு பிறகே பல விதமான மாற்றங்கள். அஷ்டமத்தில் சனி வரப்போகுதுன்னு பயந்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையவே கிடையாது. ஏழுல இருந்த சனி நகர்ந்த உடனே திருமண வாய்ப்புகள் அப்படின்றது கைகூடும். அதே மாதிரி சொந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ வந்து குரு உட்காண்டிருக்கிறது பத்தாவது வீட்டில் உட்காண்டிருக்காரு. அந்த பத்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு மாறின உடனேயே லாபங்கள் அப்படின்றத கண்டிப்பான முறையில் அனுபவிப்பீங்க. லாபங்கள் பணத்தை கையில் வாங்கி வைக்க முடியல, வேலைக்காக முயற்சி பண்ணுறோம், ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேது பணத்தை கொடுக்க மாட்டேங்குது. ஸோ அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரியே மாறி மாறி போகுது, ஒரு முடிவுக்கு வர முடியல அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு இந்த வருஷம் ஒரு ஒரு கிரகங்கள் பெயர்ச்சி அடைய அடைய பலவிதமான நல்ல மாற்றங்கள் அப்படின்றத நீங்கள் எடுக்க தான் போகிறீங்க. அடுத்து நட்சத்திர தோஷம். நட்சத்திர தோஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தடவையும் நான் சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான். பல விஷயங்கள் கரெக்டாக இருக்குது, எல்லாமே தசா புக்திகள்லாம் நல்லா தான் போகுது, ஆனாலும் ஒரு விஷயம் வந்து கை கூடவே மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கு ஒரே ரீசன் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கிரகம் அப்படின்றது தோஷப்படும். அதாவது அந்த கிரகம் தோஷம் அப்படின்னா அதோட நல்ல ஒரு பலன்களை நமக்கு கொடுக்கறது இல்லை அப்படின்றது தான் பொருள். அது என்ன கிரகம் இந்த நட்சத்திரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வேலை செய்யறதில்லை. அதை எப்படி வேலை செய்ய வைக்கலான்றதை பற்றியும் சொல்கிறேன். செவ்வாய் காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தால் திருமணம் வாழ்க்கையில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரலாம், கோபம் அதிகமாக வரும், ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அதாவது பிபி லோவாக இருக்கிறது, ஹையாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு அப்படி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு இந்த தொழில் ரீதியான விஷயங்களில் தோய்வுகள் ஏற்பட முடியும். வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிறது கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி வர்ற மாதிரி இருக்கும். ஒரு இடம் வாங்குறோன்னா அதில் ஒரு வில்லங்கம் வர்றது, அதில் ஒரு தடை வர்றது, இடம் விற்கணுன்னாலும் அதில் ஒரு பிரச்சனை வருது, வீடு கட்டணும்னு பிளான் பண்ணால் அதில் பலவிதமான பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் திரும்ப திரும்ப வர்றதுக்கான காரணம் நட்சத்திரம் சார்ந்த தோஷம் தான். ஸோ இந்த நட்சத்திர தோஷத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் ரொம்ப முக்கியமாக யூஸ் பண்ணணும். நம்ம கையில் வந்து ஒரு சிகப்பு கயிறை கட்டி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நெத்திக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. அடிக்கடி குங்குமம் வச்சுக்கிற பழக்கம் வச்சுட்டிங்கன்னா அதுவே போதுமானது. பெண்கள்னால் குங்குமம் வச்சுப்பாங்க, ஆண்கள் குங்குமம் வைக்க முடியாத சூழ்நிலை இருக்குன்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கோங்க. முருகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணினாலே போதும். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலைன்னா கூட முருகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. கோவிலுக்கு போனீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் அந்த நவகிரகங்களில் அங்காரகன் இருப்பார் இல்லையா, அங்கே ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வந்துருங்க. இது மட்டும் பண்ணினாலே போதும், பலவிதமான நல்ல மாற்றங்கள் செவ்வாயுடைய காரகத்துவம் உங்களுக்கு வந்து ஆக்டிவ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது மோதிரம் போடணுன்னா பவழம் மோதிரம் போட்டுக்கோங்க. பவழம் மோதிரம் போட்டுக்கோங்க. பெண்கள் வந்து தாலிக்கு வலது பக்கத்தில் இந்த பவழத்தை கோத்துக்கோங்க. இது செய்கிற பட்சத்தில் கணவனுடன் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன முரண்பாடுகள் சரி செய்யப்படும், அந்யூன்யம் பெருகும், மனசளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். சிகப்பு கலர் நீங்கள் யூஸ் பண்ணுற பட்சத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க உபாதைகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதுக்கப்புறம் அந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் வர்றது இந்த மாதிரியான பிரச்சனையினால மட்டும்தான். ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கனாவே மேக்ஸிமம் குறைச்சிக்க முடியும்.
வருடம் முழுக்க செய்யக்கூடிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கோங்க. விநாயகர் வழிபாடு செஞ்சிங்கன்னா தடைகள் இல்லாமல் ஒரு ஒரு நாளையும் நீங்கள் வந்து கழிச்சிக்க முடியும். டெய்லி வீட்டிலேருந்து வெளில போகும்போது பிள்ளையாரை பாருங்கள், வீட்டுக்குள்ளே இருக்க பிள்ளையாரே பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் கோவில் பக்கமாக போனீங்கன்னா அந்த இடத்துல நின்று ஒரு மூணு தோப்புக்கரணம் போட்டுட்டு போங்க. இது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரம் நட்சத்திர பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.